வனஜா
அக்கா வாங்க உட்காருங்க.
ஒரே குழப்பமா இருக்குடி.
கிரிஜாக்கா, என்னக்கா குழப்பம் உங்களுக்கு?
ஏய், எலெக்ஷன் வருதுடி. புருஷன் திமுகவுக்கு ஓட்டு கேட்க அலைஞ்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கொழுந்தன் அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல வசந்தராஜன் ஒரு நல்ல மனுஷன் பாஜகல இருக்கிறாரு. புருஷன் பேச்சை கேட்டு திமுகவுக்கு ஓட்டு போறதா, இல்லாட்டி கொழுந்தன் பேச்சை கேட்டு அதிமுகவுக்கு ஓட்டு போறதா, இல்லாட்டி நல்ல மனுஷனா இருக்க இந்த வசந்தராஜனுக்கு ஓட்டு போறதான்னு ஒரே குழப்பமா இருக்கு. உங்ககிட்ட பேசி தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்டி.
அக்கா, மோடி பிரதமரானா நாடும் நல்லா இருக்கும், நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. நீங்க உங்க கொழுந்தனார் சொல்றதையும் கேட்காதீங்க, உங்க வீட்டுக்காரர் சொல்றதையும் கேட்காதீங்க. தாமரைக்கு ஓட்ட போடுங்க. முடிஞ்சா அவங்க ரெண்டு பேர்த்தையும் மாத்துறத வழியை பாருங்க. இங்க வசந்தராஜன் அண்ணனா நிக்கிறதாவே நினைக்காதீங்க. நம்ம பொள்ளாச்சி தொகுதியில நம்ம பிரதமர் மோடி ஐயாவே போட்டியிறதா நினைச்சு தாமரைக்கு உங்க ஓட்டை போட்டு ஜெயிக்க வைங்க. இதுல என்னக்கா உங்களுக்கு குழப்பம்? திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. ஏதாவது இதுவரைக்கும் சொன்னதை செஞ்சிருக்கிறாங்களா? அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகையா 1000 ரூபாய் கொடுக்கறதா சொன்னாங்களா? 2.5 வருஷம் வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இப்ப என்ன சொல்றாங்க? அதுக்கப்புறம் தகுதி உள்ள குடும்ப தலைவிகளுக்கு தான் கொடுப்போம்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல 1 கோடி பெண்களை குடும்ப தலைவியா இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லி இந்த திமுக சொல்லியிருக்காங்க. மாசம் மாசம் மின்சார கட்டணம் செலுத்தினா போதும்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? பொள்ளாச்சியில ஆத்து மணலை கடத்துறாங்க, மலையை உடைச்சு விற்கிறாங்க, அதை தடுத்தாங்களா? ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில விற்கலான்னு சொன்னாங்கல்ல, அதை செஞ்சிருக்காங்களா? நீட் தேர்வை ரத்து பண்றேன்னு சொன்னாங்க, கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொன்னாங்க, அப்புறம் விவசாயத்துக்கு கடனை ரத்து பண்றேன்னு சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? இதெல்லாம் திமுக காரன் கதைக்கா. இனி அதிமுகவோட கதையை பூரா சொல்றேன் கேட்டுக்குங்க. அண்ணா திமுக 4.5 வருஷம் ஆட்சி செஞ்சாங்கல்ல, அவங்க மக்கள் பிரச்சனையை பார்த்தாங்களா? அவங்க கட்சி பிரச்சனையை தான் பார்த்தாங்க. பொள்ளாச்சியில அத்தனை பெண்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணினானுங்களே, இந்த எடப்பாடி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாரு எடப்பாடி. இந்த ஸ்டாலின் இது வரைக்கும் முடிச்சிருக்காரா? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கு இடம் கேட்டாங்க மத்திய அரசாங்கம். இடம் கொடுக்கவே 4 வருஷம் பண்ண அப்படி இந்த எடப்பாடிக்கு கட்சியும் காப்பாத்தி கொடுத்து பதவியும் காப்பாத்தி கொடுத்தாரு மோடி ஐயா. ஆனா பாருங்க, எடப்பாடி துரோகம் பண்ணி போட்டு இன்னைக்கு தனியா போய் நிக்கிறாரு. திராவிட கட்சியினாலே திருட்டு கூட்டம். அவங்களுக்கு ஓட்டு போடுறது நாட்டுக்கு நம்ம செய்யக்கூடிய துரோகம். மோடி ஐயா சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாரு. மோடி ஐயா திரும்ப ஜெயிச்சாதான் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது.
அப்படி என்ன மோடி ஐயா செஞ்சாரு?
என்ன கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
இந்த வனஜாக்கா நம்ம பிரதமர் மோடி மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாருன்னு கேக்குறாங்க.
என்னம்மா இப்படி கேட்டுவிட்ட? மோடிஜி என்ன செஞ்சார் நான் கேக்குறேன். நீ இந்த நாட்டுலதான் வாழ்றியா இல்ல வேற்று கிரகத்துல இருந்து வந்தியா? எதுவுமே தெரியாம இப்படியா கேப்ப? எத்தனை திட்டம், அதுவும் குறிப்பா அவர் செஞ்ச திட்டத்துல எல்லாமே 90% மகளிருக்காக தாண்டி, நமக்காக தான் அவர் எல்லாமே செஞ்சிருக்காரு. செல்வ மகள் சேமிப்பு திட்டம், 2 பெண் குழந்தைகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சேமிப்பு தொகை கொடுக்குறாரு. 24 வயது ஆனது பிறகு டெபாசிட் பணம் பண்ணி அவங்களுக்கு ரெட்டிப்பு தொகையை எடுத்துக்கலாம். முக்கியமான ஒரு இது.
5 லட்சம் ரூபாய் காப்பீடு அட்டை செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு அப்புறம் இப்ப கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் கொடுத்தது ஜல்ஜீவன், எல்லாருக்கும் குடிநீர் திட்டம், இலவச கழிப்பறைகள். நம்மளோட மான மரியாதை எவ்வளவு முக்கியம் நினைச்சிருக்காரு பாத்தியா? பெண்கள் வந்து கழிப்பறையில தான் கழிவு கழிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்காக கொடுத்தது. சானிட்டரி, தகப்பை யோசிக்கலாம் பெண் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு. இப்ப இந்த இந்திய நாட்டுக்கே தகப்பனா இருந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு சானிட்டரி கொடுக்க சொல்லி எல்லாருக்கும் இலவச நாப்கின் கொடுக்குறாங்க. பெண் பிள்ளைகள் எல்லாருக்கும் ஸ்கூல்ல இருந்து எல்லா மருத்துவமனையில இருந்து இலவசம் கொடுக்குறாங்க. எல்லா இடத்துகள்லயும் மக்கள் மருந்தகம்னு உனக்கு வச்சிருக்காரு. அதுல என்னன்னா 70% மருந்து விலை கம்மி. மத்த இடத்துல வாங்குறதை விட 70% கம்மியா மருந்துகள் கிடைக்குது. அப்ப எல்லாருக்கும், எளியவங்க எல்லாருக்கும் அந்த மருந்துகள் போய் சேருதா? அது மட்டும் இல்ல, அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், பெண்களுக்கு முத்ரா கடன் திட்டம். நம்ம தமிழகத்துல மட்டும் 1 லட்சம் பெண்கள் முத்ரா கடன் திட்டத்துல பயன்பெற்றிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இப்ப செஞ்ச திட்டம் விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லிட்டு பூ கட்டுறவங்க, மாவாட்டி விக்கிறவங்க, சாலையோர வியாபாரிகள், இதெல்லாம் போக சாலை வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய் அதை வேற கொடுத்திருக்காரு எல்லாருக்கும். இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கையை காப்பாத்துற மாதிரி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார். சாலையோர வியாபாரிகள் வட்டி இல்லாம 10,000 ரூபாய் கொடுத்து கடன் உதவி செஞ்சார். அது மட்டும் இல்ல, இந்தியால உள்ள ஒவ்வொரு குடும்பமும் மோடிஜி திட்டத்தால பயன்பெறாத குடும்பமே இருக்க முடியாது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பம் உட்பட.
அட ஆமாங்கக்கா.
என் குழப்பெல்லாம் தீர்ந்து போச்சு. பொள்ளாச்சியில வசந்தராஜன் தான் ஜெயிக்கணும். எல்லாரும் தாமரைக்கு ஓட்டு போடுங்க. என் கொழுந்தனும் புருஷனும் சொல்றதை கேட்கலன்னா உதச்சாவது தாமரைக்கு ஓட்டு போட சொல்லுவேன்.
தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.